சார் தயவுசெய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். போட்டோ எடுக்க டைம் தர்றாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தயவுசெய்து. வெயிட்
ஆ ஓகே ஓகே. நான் நம்ம
ஏ ஃப்ரண்ட்ல தூக்காத, ஃப்ரண்ட்ல தூக்காதடா.
ஏய் கிளாட் பின்னாடி வா. எதுக்கு
கேட்க மாட்டேங்கிறீங்க. இவ்வளவு சொல்றதுல உங்களுக்கு நீங்க இதுக்கு மேல பாத்தீங்கன்னா எப்படி எப்படி வாங்க, தயவுசெய்து அவர் வழி
நீங்க ஏன் விஷுவல் எடுக்கிறதா இல்லையா?
சரி, ஓகே ஓகே ஓகே. பின்னாடி வா, பின்னாடி வா. வேணான்றாரு அவரு. சரி, அப்போ ஓகே.
தயவுசெய்து வெயிட். எல்லாம் உள்ள வந்துருங்க. இப்படி வழி கொஞ்சம் வழி விட்டுருங்க சார், போறதுக்கு வழி.
வேணான்றாரு. வேணாம், இங்கே இங்கே இருந்து சொல்லுங்க.
சார் மீடியா அங்கே இருக்கு சார், இங்கே இருக்கு.
ஏய் அப்புறம் ஏன் முன்னாடி போறீங்க? ஏய் கிளாடு
கிளாடு
நான் இப்படி வாண்ணா, நான் லைட்டா நவுறுண்ணா.
நான் இப்படி வேணாம், இப்படி வேணாம். யாரும் ஃப்ரெண்ட்ல போக மாட்டேன். நான் வேணாம், இப்படி வேணாம்.
Silent silent sir.
இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நீங்கள்தான் எனக்கு சொல்லுகிறீர்களே தவிர, எனக்கு என்னுடைய மகளை நான் பறிகொடுத்த காரணத்தினால் எனக்கு இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் இல்லை. உங்களுக்காகத்தான் இந்த கொண்டாட்டம் எல்லாம். நன்றி, வணக்கம்.
பண்ண எதுவும் வேணாம், கேள்வியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அது சொல்லிட்டாரு.
என்ன பேட்டியா எடுத்துக்கிட்டு சொல் பேசுகிறவன்.
உங்களை நீங்க விஷ் பண்ண வந்திருக்கீங்க, அவ்வளவுதான். வாங்க சார், வாங்க சார், ப்ளீஸ் வந்து வழி விட்டுருங்க சார், தயவுசெய்து வழி விட்டு வாங்க சார், ப்ளீஸ் வாங்க, வந்துருங்க sir please.
என்னண்ணா ஏன்னா எந்திரிச்சிட்டே இருக்கு?
So Mr. Ilayaraja is a genius, and he is known all over the world for his music, for his songs, and he is very much venerated in Russia. Russian public knows his songs very well, and we expect Mr. Ilayaraja to come this July, next July, to Russia to conduct a Russian orchestra, and also Russian dancers are preparing a dance symphony, which is based on his music, on his songs.
நீங்கள் கேமரா தான் பார்க்கணுங்க. சரி, வணக்கம். நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கிறோம். நான் ராஜா சாரை பார்க்குறதுக்காகவே வந்து நாங்கள் கண்டிப்பாக இங்கே வந்திருக்கிறோம். அவரை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு 5 வருஷமாகவே சாரை பார்க்குறதுக்காக அவரை பிறந்தநாள் அதுமா நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டுருக்குறோம். திருச்சியிலேருந்து சாருக்காகவே வரோம். கொரோனா டைமில் தான் வந்து சாரை நாங்கள் 2 வருஷம் மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் இந்த வருஷம் வந்து நாங்கள் பார்த்து ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்துல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சாரை பற்றி சொல்லணும்னா எங்களுக்கு வந்து நாங்கள் சாரோட தீவிர ரசிகர் இல்லாமல் ஒரு பைத்தியம்னே சொல்லலாம். எங்கள் வீட்டில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சாரோட ஃபோட்டோ, அவரை பார்த்தக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்குள்ளேயே வர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் வந்து தீவிர ரசிகர் எங்கள் ஃபேமிலியே. அவரோட பாட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சோகமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் அவர் பாட்டு தான், எல்லாமே அவரோட பாட்டு தான். அது எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா தீவிர ரசிகர் எங்களுக்கு. என் குழந்தைங்கலேருந்து வந்து இப்போ புது பாடல் பாடுறதோட இளையராஜா சாரோட பாட்டு வந்து எங்கள் குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாருக்குமே தெரியும். அவரோட பாட்டு எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ உயிர் எங்களுக்கு. அதனால வந்து அவர் பாட்டு நாங்கள் வந்து எப்பயுமே நாங்கள் பாடிக்கிட்டே இருப்போம். அவரை பார்த்ததுல இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபேமிலியோட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
என் பேர் ராமச்சந்திரன். வீட்டில் அவங்க மனைவி சுமதி. சேலம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. இளையராஜாவோட தீவிர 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 அதிவீர ரசிகர்களில் ஒருவன் நானும் ஒருவன். ஐயாவோட பிறந்தநாளுக்காக இன்றைக்கு சென்னை வந்திருக்கோம். அவர் வெளிநாட்டில் இருந்தாலும் நேற்று இரவு வந்துவிட்டதாக தகவல் அறிந்தோம். அவரை தரிசனம் காண்பதற்காகவே இன்று சென்னை வந்தோம். ஐயாவை பார்த்து தரிசனம் பெற்றுவிட்டோம். மீண்டும் நம்ம தமிழர்களுக்கும் தமிழுக்கும் திருவள்ளுவருக்கு அடுத்தது ஐயாவின் பாடல்களும் இசையுமே இனிமேல் நமது தமிழர்களோட அடையாளமாக திகழும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழர்களுடைய வாழ்வில் 40 வருடத்திற்கு மேலாக ஒருத்தராக கலந்து இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜாவுடைய பிறந்தநாள், 81வது பிறந்தநாள். அந்த பிறந்தநாளை அவருடைய ஸ்டூடியோவில் அவருக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்து செலிப்ரேட் பண்ணுறதுல ரொம்ப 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 சந்தோஷம்.
இசைஞானி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழர்களுடைய வாழ்வை அல்லது தமிழர்களுடைய பண்பாட்டை இளையராஜாவுக்கு முன் இளையராஜாவுக்கு பின் அப்படின்னு வந்து நம்ம பிரிச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு இளையராஜா தமிழ் பண்பாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய புரட்சியையும் உண்டாக்கியவர் இளையராஜா அவர்கள். இசைஞானியோட பிறந்தநாளில் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். அவரை நேராக பார்த்து வாழ்த்திட்டு உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லிக்கிதா. நாங்கள் இங்கே மடிப்பாக்கத்துலேருந்து வரோம். இன்னைக்கு சாரோட பர்த்டே. அவரை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்பா அம்மா ரெண்டு பேருமே தீவிரமான இளையராஜா ஃபேன்ஸ். அவங்க தினைக்கும் பாடல் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானும் கூடவே சேர்ந்து அந்த பாடல்கள்லாம் கேட்டு எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா பாட்டும் நான் தினைக்கும் காலேஜில் பஸ்ஸில் போகும்போது கேட்பேன், நைட்டு தூங்கும்போது கேட்பேன். அவரோட பாட்டு கேட்காத நாளே கிடையாது. இன்னைக்கு அவரை நேரில் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஜென்ரேஷனில் உள்ள பாட்டுமே பிடிக்கும். ஆனால் அவர் பாட்டெலாம் மனசை தொடரவையாக இருக்கும். பாட்டுக்கு ஒரு ஃபீல் நல்லா இருக்கும். கேட்டாலே ரொம்ப அப்படியே நிதானமாக மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த ஃபீலே ஒரு தனி ஃபீல்.
என் பேர் ராகவேந்தர். நான் வெஸ்ட் மாம்பலம்லேருந்து வரேன். ஆக்சுவலி ராஜா சாரை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் டெய்லி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அவருக்கு ஆக்சுவலி அஃபிஷியலி நாளைக்கு தான் பர்த்டே. நம்ம இன்றைக்கும் டெய்லி எல்லா டேயும் செலிப்ரேட் பண்ணுறோம். நம்மளோட நாள் எல்லா நாளுமே எல்லா இனிமையாக தொடங்குறது, எல்லா எமோஷன்ஸ் எல்லா மூடுமே ராஜா சார் மட்டும்தான் கூட இருக்கார். ராஜா சாருடைய நம்ம மியூசிக், நம்மளுடைய பேக்ரவுண்ட் மியூசிக்கோ பேக்ரவுண்ட் ஸ்கோரோ நம்மளுடைய அவருடைய எல்லா ஒர்க்குமே நம்ம ரசிச்சுட்டே இருக்கோம். நம்ம இன்னும் கொண்டாடிட்டே இருக்கோம். இன்னும் வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம எடுத்துன்னு போயிட்டே இருக்கோம். ஆல் ஓவர் வேர்ல்டு ராஜா சாரோட மியூசிக் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம் அக்ராஸ். இப்போ நீங்கள் சோலோவாக ஜேர்னி பண்ணுறீங்களா, உங்களுக்கு மூட் அவுட்டா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, அவரோட மியூசிக் மட்டும்தான் கம்பெனியன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ரீசெண்டாக கொல்லூர்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன், மங்களூர் தாண்டி. நான் மட்டும்தான் ட்ராவல். கிட்டத்தட்ட 15 hours 16 hours நான் போனேன். எனக்கு ஃபுல்லாக அவரோட மியூசிக் மட்டும்தான் கம்பெனியாக இருந்துச்சு. நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சொல்கிறேன், பெங்களூரில் ஒரு இன்சிடென்ட்டு. நான் பெங்களூர் டு சென்னை SCTC பஸ்ஸில் வந்தேன். பஸ்ஸில் வரும்போது அவரோட டிரைவர் வந்து கொஞ்சம் நம்ம ஊருக்கார மாதிரி தான் இருந்தார். நல்லா அப்படியே உட்காந்தார். நான் ராஜா சாரோட ஃபோட்டோ ஒன்று டிபியில் பார்த்துட்டு, தம்பி நீ பெரியவரோட ஃபேனாப்பா அப்படின்னு. ஆமாம் சார், நான் பக்தன் சார் அப்படின்னு அவருக்கு ரொம்ப பெருமையாயிடுச்சு. என் கூட வந்து பக்கத்தில் ஒரு இன்னொருத்தர் வேறு இடத்துல உட்கார வச்சு என் கூட உட்காந்துட்டு நைட்டு ஃபுல்லாக பழைய பாட்டெல்லாம் பேசின்னு வந்தார். நான் எப்படி வந்தேன், நான் எப்படி பாடினேன், நான் எப்படி மியூசிக் கம்போஸ் பண்ணதுக்கு கூட இருந்தேன், அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அவர் மியூசிக் டேஸ்ட் சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் முரடனாக இருந்தேன் தம்பி, ஊரில் நான்லாம் வந்து ஜாலியாக இருப்பேன், அந்த சில பாட்டெலாம் கேட்டேன்ப்பா, பொறுப்பு வந்துருச்சுப்பா, எனக்கு ஏன்னு தெரில, அப்படி மாற்றிட்டாருப்பா, என் பசங்க நல்லா படிக்குதுப்பா, நானும் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு அவர் தான்ப்பா எனக்கு எல்லாமே அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிட்டு, என்னைக்காவது ஒரு நாள் அவர்கிட்ட நீ பார்த்தா அதை ஷேர் பண்ணும் அப்படின்னாரு. நான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ஒரு தடவை மீட் பண்ணும்போது சொன்னேன். அவர் சிரிச்சிட்டு, ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவரோட லாங்குவேஜ் டைலாக்ஸ் வந்து கன்னடமோ தெலுங்கு மலையாளம், நான் கன்னடத்தில் அவர்கிட்ட பேசுவேன். அப்படியே ரொம்ப அழகாக இனிமையாக அவர் கேட்பார். திருப்பி அவர் ரிப்ளை பண்ணுவார். நான் இந்த பாட்டெலாம் நான் எழுதியிருக்கேன் உனக்கு, நான் ஜெயலலிதா விட்டே வேலிக வந்த கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா பாட்டெல்லாம் எழுதியிருக்கேன், நான் உனக்கு அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். என்கிட்ட நிறைய இன்சிடென்ட்ஸ் சில இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நானும் அவருடைய பயங்கர பக்தன். ராஜா சாருக்கு ரெண்டு, ஒன்று ஃபேனு, ஒன்று பக்தன். நான்லாம் கோர் பக்தன். இன்னும் நிறைய பேர் அப்படியே வந்துட்டு இருக்காங்க, ஜென்ரேஷன்ஸ் ஆஃப் ஜென்ரேஷன்ஸ். ரொம்ப thanks.
இன்னைக்கு இளையராஜா சாரோட பர்த்டே. ஸோ நான் இங்கே அவர் ஸ்டுடியோக்கு அவர்கிட்ட இருந்து பிளெஸிங் வாங்கவும் நான் அவரை விஷ் பண்ண வந்திருக்கேன். அவர் என்ன பல நாள் and பல ஆண்டு அவர் நல்லா வாழ்ந்து நம்மளுக்கு நிறைய மியூசிக் தரணும். அதுக்காக நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you.
மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனுக்கு பிறகு சினிமா உலகில் பெரும் ஆற்றல் பெற்ற ஒரு இசையமைப்பாளராக விளங்கினார் என்றால் அது இசைஞானி இளையராஜா தான். நான் முதல் பாட்டு பொண்ணுக்கு தங்க மனசு எழுதுனது GK Venkatesh மியூசிக்கில். ஆனால் நான் எழுதின பாட்டுக்கு டியூன் போட்டவர் இளையராஜா தான். அவர் இசையில் சினிமாவுக்கு முதல் முதல் பாட்டு எழுதியவன் என்ற பெருமை எனக்கு தான் உண்டு. அவருடைய என்னுடைய பாடலுக்கு தான் அவர் இசையமைத்தார் என்று சொல்லலாம். இதுவரையிலும் 1564 பாடல்கள் எழுதியிருக்கிறேன். அதில் 250 பாடல் ஹிட்டான பாடல்கள். இளையராஜா இசையில் மட்டும் 380 பாட்டு எழுதியிருக்கிறேன். இதில் 125 பாடல்கள் ஹிட்டான பாடல்கள். இது மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு கால நோய் நொடி இல்லாமல் இளையராஜா நலமோடும் வளமோடும் அறிவோடும் பொலிவோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.